தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
சூப்பரா இருக்கேன் தோழர், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன் தோழர்.
ம்.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா, கண்டிப்பா விவாதம் பண்ண வேண்டிய ஒரு டாபிக், வெளிச்சம் பாய்ச்ச வேண்டிய ஒரு டாபிக்.
ம். அப்படியா?
ஆமா, அந்த மாதிரி ஒரு டாபிக் எடுத்து வந்திருக்கேன். அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தற்பொழுது எந்த கூட்டணியில இருக்கிறாங்க?
இந்திய கூட்டணி தேசிய அளவில், தமிழ்நாட்டு அளவில் பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்துல இந்திய கூட்டணியில விடுதலை சிறுத்தை இருக்கிறது.
இந்திய கூட்டணி. ஆமா, இந்த கூட்டணி மாறுமா மாறாதா அதெல்லாம் வந்து ஃபியூச்சரை பொறுத்து. ஏன்னா காங்கிரஸ் கட்சி எங்க அங்கம் வகிக்குமோ அதுதான் இந்தியா கூட்டணி, சரிங்களா?
ஆமா.
சரி, சோ இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இந்த சூழல்ல தற்பொழுது விடுதலை சிறுத்தை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில தான் இருக்குதா அப்படின்றத உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு மிகப்பெரிய புகைச்சலை கிளப்பியுள்ளார்.
என்ன தலைவா சொல்ற?
ஆமா, மிகப்பெரிய புகைச்சலை கிளப்பியுள்ளார். அது மட்டும் கிடையாது, ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்பியுள்ளார்.
சந்தேகத்தை எழுப்பியுள்ளார், ஒரு முடிச்சை போட்டு உள்ளார்.
ஆமா, சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்க அரசியல் என்ன, ஒருவேளை கூட்டணியை விட்டு அண்ணன் திருமா அவர்கள் போனார் அப்படின்னா அந்த அரசியல் களம் எந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பாத்துருவோம், சரிங்களா? நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சேலத்துல ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறார். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி போய் கலந்துக்கிறார். அது எங்கன்னா சேலம் பக்கத்துல கருப்பூர் அப்படின்னு ஒரு ஊரு. அந்த ஊர்ல அரசு பொறியியல் கல்லூரி, அந்த கல்லூரியில போய் ஒரு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாரு. சோ அந்த நிகழ்ச்சிக்கு வேற யார் யாரெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா பாமகவினுடைய எம்எல்ஏ அருள் மற்றும் சதாசிவம், இந்த 2 சட்டமன்ற உறுப்பினர்களும் கூட அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாங்க. அப்ப அவங்க பேசுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை ரொம்பவே புகழ்ந்து வந்து பேசுறாங்க. யாரு? அருள் மற்றும் சதாசிவம் ரொம்ப புகழ்ந்து வந்து பேசுறாங்க. புகழ்ச்சியா பேசுறதும் தவறு கிடையாது. நலத்திட்டங்கள் பண்ணிக்கிறாங்க, அதை பாராட்டி பேசலாம், அதெல்லாம் தவறு கிடையாது. ஆனா இந்த புகழ்ச்சியை ஏற்கின்ற பொழுது, அதாவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதை வந்து ஏற்றுக்கொண்டு அவர் ஒரு உரையாற்றுவார் இல்லையா? அப்போ உரையாற்றுகின்ற பொழுது அந்த உரையில மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பதிவு பண்றாரு அப்படின்னா, அருள் மற்றும் சதாசிவம் நம்ம நல்லா புகழ்றாங்க, அவங்க நம்ம கூட்டணியில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு 2 செகண்ட் கேப் விடுறாரு. கேப் விட்டுட்டு இப்ப இல்ல அப்படின்னு பதிவு பண்றாரு.
ஒரு சிறப்பு, 2 சட்டமன்ற உறுப்பினர்கள், அவரும் நம்முடைய இயக்கம் கிடையாது, நம்முடைய கூட்டணி கட்சி கூட கிடையாது, இப்போ கிடையாது. சேலம் மேற்கு தொகுதி.
அதாவது இது என்ன தெரியுது, இப்ப இல்ல அப்படின்னா அப்ப எதிர்காலத்துல கூட்டணிக்கு வருவாங்களோ பாமக இந்த கேள்வி எழும்புது இல்லையா?
சொல்ல முடியாது. இல்ல, இந்த இதை வந்து பார்த்தோம்னா இப்ப கூட்டணியில இல்லைன்னு சொல்லிட்டு மொட்டையாகவும் போக முடியாது. இப்ப இல்ல அப்படின்னு சொல்லுகின்ற வார்த்தை வந்து அப்ப எப்ப வேணாலும் வந்து சேரலாம் அப்படின்றது ஒரு ஒரு மறைமுக சூட்சம் அதுல இருக்கு அப்படின்றத நம்ம அந்த இடத்துல உணர முடிகிறது.
அதேதான் அதேதான். ஆமா ஆமா.
அப்போ வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளே சேர்ப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறதா அப்படின்ற ஒரு விடயத்தை இங்க ஆழமா ஒரு டீகோடிங் பண்ண வேண்டிய தேவை இருக்கு.
ம் விவாதம் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அப்ப இந்த இடத்துல நம்ம வந்து இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ண வேண்டிய தேவை இருக்குது. தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள், அவர் வந்து பாமக இருக்கின்ற இடத்துல நாங்க ஒருபோதும் இருக்க மாட்டோம், இது தொடர்ச்சியா எல்லா இடங்களுமே பதிவு பண்ணிட்டு வர்றாரு.
பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா.
பாமக பாஜக இந்த இரண்டு கட்சிகள் இல்லாத இருக்கின்ற இடத்துல நாங்க ஒருபோதும் இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக பதிவு பண்ணிட்டு வர்றாரு.
ஆமா,
அப்ப உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னா அப்ப பாமகவை உள்ளே கொண்டு வருவதற்கான வேலைகள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை பாமக உள்ளே வந்தது அப்படின்னா அடுத்த கட்டமாக அண்ணன் திருமாவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
கண்டிப்பா வந்து அவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோ பாரதிய ஜனதாவோ இந்த கூட்டணிக்குள் வந்தால், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ரெண்டு கட்சியில எது வந்தாலும் சரி, பிஜேபி வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம் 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 ஆமா.
ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் உள்ளே வந்தால் கண்டிப்பா அண்ணன் திருமாவளவன் அதை காம்ப்ரமைஸ் பண்ணி அங்க இருப்பதற்கு 100% வாய்ப்பே இல்லை.
ம் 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 இல்ல. ஆமா, அவர் ஆல்ரெடி இதை பதிவும் பண்ணியிருக்கிறார்.
அவர் வெளியே போயிடுவார். வெளியே போயிட்டு ஒண்ணு வந்து தேர்தலை தனித்து சந்திக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ம்.
வேற ஏதாவது சோர்ஸ் கூட அவர் பண்ணலாம்.
இப்ப சமீபத்துல கூட அண்ணன் திருமா அவர்கள் கொடுத்த பேட்டியில, சமீபத்துல மிஞ்சி போனா ஒரு மாசம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆல்ரெடி சொன்னாரு. ஆமா
அப்ப அண்ணன் திருமா அவர்கள் கொடுத்த பேட்டியில நெறியாளர்கள் கேட்டாங்க, இந்த மாதிரி பாமக உள்ள வருவதுல உங்களுக்கு என்ன சிக்கல்? யாரு? நெல்சன் சேவியர் தான், ஒன் இந்தியா யூடியூப் சேனலுடைய, ஒன் இந்தியா சேனலுடைய தலைமை பொறுப்புல இருந்தவர்.
ஆமா
அவர் தற்பொழுது வந்து வேற சேனல் போயிட்டாப்ல. அப்ப அவர் பேட்டி எடுக்கின்ற பொழுது அவர் வந்து கேட்கிறாரு, இந்த மாதிரி பாமக உள்ள வர்றதுல உங்களுக்கு என்னங்க சிக்கல் அப்படின்னு கேட்டோடனே அதுக்கு அண்ணன் திருமா அவர்கள் இப்பயும் கூட பண்ண பதிவு என்னன்னா, பாமக வந்துச்சுன்னா நாங்க இருக்க மாட்டோம், நான் ஒரு ஃபார்மாலிட்டி எலெக்ஷன் கூட சந்திச்சுட்டு போயிருவேன். நான் வெளியில வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, நான் ஒரு ஃபார்மாலிட்டியா ஒரு சில கேண்டிடேட் போட்டு நான் இந்த எலெக்ஷனை ஃபார்மாலிட்டியா சந்திச்சுட்டு போயிருவேன்.
ஆமா,
ஆனா பாமக
234 தொகுதி தனித்து கூட நிற்போம் அப்படின்றத ஏன் திருமாவளவன் வட்ட வட்ட எலெக்ஷன்ல வந்து ஏன் கூட்டணி எனக்கு எத்தனை சீட்டு வந்து எதிர்பார்த்து நிக்கணும், ஏன் நாங்க கொடுக்குற இடத்துக்கு நாங்க போக கூடாதா அப்படின்றதே அந்த இடத்துல பதிவு பண்ணாரு.
ம் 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 கண்டிப்பா இன்னொரு விஷயம் பதிவு பண்ணாரு, கூட்டணி அமைப்பதெல்லாம் பெரிய கம்பசூத்திரம் கிடையாண்டாரு. இது ரொம்ப முக்கியமான விடயம்.
ஆமா ஆமா
இதுவுமே கூட எப்ப இந்த கேள்விகள் எழும்புச்சுன்னா, வழக்கம் போல பத்திரிகையாளர் கேட்டாங்க, இந்த மாதிரி பாமக வந்துச்சுன்னா உங்க நிலைப்பாடு என்ன கேட்டோடனே, கூட்டணி அமைப்பதெல்லாம் ஒண்ணும் கம்பசூத்திரம் கிடையாது, நான் நினைச்சா ஒரு கூட்டணி உருவாக்கவும் முடியும் அப்படின்னு இலைமறைக்காயாக பதிவு பண்ணார்.
ஆமா.
இந்த இடத்துல ஒரு சில விடயங்களை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அண்ணன் திருமாவருடைய உண்மை ஒரு கொள்கை என்ன, பாமக பாஜக ரெண்டு தான் எதிரி, வேற யாரும் எதிரி கிடையாது.
ஒன்று வந்து பார்த்தோன்னா மதவாத சக்தி, ஒன்னு சாதியவாத சக்தி.
சாதியவாசத்தை இது ரெண்டு மட்டும் தான் எதிரி.
இதுல உடன்பாடு இல்லை, நான் வரமாட்டேன், அந்த அணி இருக்கிற வரைக்கும் நான் வரமாட்டேன் அப்படின்றத ஸ்ட்ராங்கா சொல்றாரு.
ம்
அது காரணம் என்ன தெரியுமா?
ம்
இது அதாவது வந்து இந்தியாவிலே வந்து பார்த்தோம்னா அதிகமா இந்துக்களை போலரைசேஷன் அதிகம் இருக்கனால அவங்க ஆர்கனைஸ் பண்ண வந்து இந்து ராஷ்டிரம் வந்து பிஜேபி கையில் எடுக்கிறோம்.
ம் ம்
ஆனா வந்து பாமக என்ன செஞ்சுன்னு ஒரு கட்டத்துல வந்து அதாவது விடுதலை சிறுத்தை கட்சியை குறிப்பா வந்து தனிமைப்படுத்தணுன்றக்காண்டி இங்க இருக்கக்கூடிய ஓபிசி இருக்கக்கூடிய தலைவரை குட்டி குட்டி தலைவரை பூரா ஆர்கனைஸ் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா பிற்படுத்தப்படுற ஒன்றில் திரட்டுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணாரு.
தலித் அல்லாத கூட்டமைப்பு
நோட் this man, Dalit அல்லாத கூட்டமைப்பு.
கூட்டமைப்பு உருவாக்குறதுக்கு வேலை பார்த்தாங்க.
இது எவ்வளவு பெரிய கொடுமை.
பாமக பாஜக என்ன செஞ்சாங்களோ, அரசியல் என்ன செஞ்சாங்களோ அதே அரசியல் தான் இங்க பாமக பண்ணுச்சு. அவங்க வந்து இஸ்லாமியர்கள் அல்லாத இந்துக்கள் சொல்லி திரட்ட முயற்சி பண்ணாங்க. இங்க பாமக வந்து தலித் அல்லாத கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி உருவாக்க ட்ரை பண்ணாங்க.
அப்ப இப்படி இருக்கிற பொழுது இப்படி மாதிரி பல விடயங்கள் இருக்கு. சாதிய பிரச்சனை இருக்கு, அட்ராசிட்டி இருக்கு. அண்ணன் திருமா மீது வந்து வன்மத்தை கக்குனார்கள், நாடக காதல், ஜீன்ஸ் பேண்ட், இவர் என்னமோ எல்லாம் பண்ண மாதிரி இவன் ஊரை
போய் ஓரத்தனையும் பிடிச்சி போய் இங்க வாடா நீ போய் காதல் பண்ணான்னு சொன்ன மாதிரி.
அது பூராத்தை இவர் எதுவுமே செய்யல, அவரை போய் எல்லாம் எது செஞ்சாலும் அவர் மேல பழிய போட்டு அந்த அளவுக்கு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி கேவலப்படுத்தினது வந்து பாட்டாளி மக்கள் கட்சி.
ம் ஆமா
அப்ப அந்த கட்சி உள்ள வரும்போது எப்படிங்க விடுதலை சிறுத்தை உள்ள நிக்கும்?
ஆமா. ஏங்க அதுதாங்க நான் இப்போ ஏதோ சொல்ல வந்தேன், டக்குன்னு டைவர்ஷன் ஆயிருச்சு. அதாவது அண்ணன் திருமாவருடைய இலக்கு என்னன்னு பார்த்தோம்னா பாமக பாஜக இல்லாத இடத்துல நாங்க இருக்க மாட்டோன்றதான்.
ஆமா
அது மேபி நாளைக்கு வந்து ஒரு புது வகையா ஒரு மூன்றாவது ஒரு அணி உருவானாலும் கூட ஒருவேளை பாமக உள்ளச்சுன்னா அவர் அங்களோட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஆமா
ஏன்னா அதை நீங்க கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்க. ஆல்ரெடி கூட்டணி உருவாக்குவதெல்லாம் பெரியவன் கம்ப சூத்திரலாம் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அவருக்கு என்ன, பாமக பாஜக ரெண்டு மட்டும்தான், மற்றபடி வேற எந்த கட்சியும் அவருக்கு எதிரி கிடையாது.
ம் ஆமா ஆமா,
அதனாலதான் பதிவு பண்ணணும். அது இன்னைக்கு வந்து தாவேக்காவா இருந்தாலும் சரி, இல்லாட்டி வந்து இதர பின்ன கட்சிகளா இருந்தாலும் சரி, பாமக பாஜகவை தவிர மற்ற எந்த கட்சிகளுமே அண்ணன் திருமாவர்களுக்கு எதிரி கிடையாது.
அது உண்மை.
ஆமா.
ஆனா அதே நேரத்துல இந்த இடத்துல இன்னும் முக்கியமான பாயிண்ட் திமுகவுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு.
ம் ம்
ஒருவேளை நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே சேர்த்து என்றால் அண்ணன் திருமா வந்து வெளியே போய் விடுவார்.
அதான் அடுத்து நான் பேச நினைச்சேன். ம் ம்
திருமா அண்ணன் வெளியே போனால் என்னவாகும்?
ம்
2020 சட்டமன்றத்தில் திமுக ஆட்சிக்கு வராது, படுதோல்வியை சந்திக்கும்,
படுதோல்வி அடையும். நான் பகிரங்கமே பதிவு பண்றேன். பார்வையாளர்கள் எப்படி நினைச்சுக்கிறேன்னு தெரியல. ஒரு விசிகா ஒரு வெளியே போச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மள திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வி அடையும்.
படுதோல்வியை சந்திக்கும். ஆக வந்து பார்த்தோம்னா திமுக வந்து இந்த இடத்துல என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாங்கன்னு தெரியல.
ம்
இதுல வந்து திமுகவுடைய முடிவு ஒரு டிரான்ஸ்பரன்சியா ஏதாவது எல்லாத்தையும் நார்மலைஸ் பண்ணக்கூடிய அளவுல வந்து இருந்தா மட்டும்தான் ஆட்சியை அமைக்க முடியும்.
ஏன் படுதோல்வி அடையும்? ஏன் படுது நான் சொல்லவா?
சொல்லுங்க.
ஏங்க இன்னைக்கு பாமக வந்து என்ன ரெண்டா பொளந்து போய் கிடக்குங்க.
ம்
அந்த கட்சி இரண்டாக பிளவுபட்டு கிடக்கின்றது.
ஆமா, அன்புமணி.
ஒரு பக்கம் பார்த்தானா அன்புமணி ராமதாஸுடைய அணி, இன்னொரு பக்கம் பார்த்தா ராமதாஸ் அவருடைய அணி. சமீபத்துல ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற ஒரு கூட்டத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு ஸ்பீச் பேசுறாரு.
ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியுடைய காலகட்டங்கள்ல இப்ப சமீபத்துல அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சேலம் என்று கருதுகின்றேன், சேலத்துல வந்து ஒரு மருத்துவ கல்லூரி கொண்டு வருவதற்காக அவங்க என்ன பண்ணிருக்கோம், அடிக்கல் வந்து நாட்டியிருக்கிறாங்க செங்கல்.
ம் ம்
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி எய்ம்ஸ் மருத்துவமனைக்காக ஒரு செங்கலை தூக்கி வச்சு பிரச்சாரம் பண்ணாரோ, அதே மாதிரி 2 நாட்களுக்கு முன்பாக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த செங்கலை கையில எடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்த வாக்குறுதி எங்கே, இந்த ஒத்த செங்கல் தான் மிச்சமா அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகம் எவ்வளவு பெரிய துரோகங்களை இழைத்துக் கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி தன்னுடைய மக்கள்கிட்ட அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட கூட்டணி போவதற்கான விருப்பம் துளியளவும் கிடையாது.
பிரச்சாரம் செய்து
அதுக்கான காரணம் என்னன்னா, அன்புமணி ராமதாஸ் அவருடைய தலையின் மீது இடி ரேடு கத்தி தொங்கி கொண்டிருக்கின்றது. அவருடைய நோக்கம் எப்படி பார்த்தாலும் பாஜக கூட போக மட்டும்தான். அப்ப அன்புமணி ராமதாஸ் வந்து பாஜக கூட அப்படின்னா இங்கிட்டு ராமதாஸ் அவர்களுடைய அணி இருக்கா கேள்வி இருக்குல்ல, தொண்டர்கள் இருக்காங்களா கேள்வி இருக்குல்ல.
அப்ப இல்ல இல்ல இல்ல,
அப்ப விசிகா வெளியேற்றிட்டு நீங்க வெறும் ராமதாசுடைய அணியை மட்டும் உள்ள கூப்பிட்டு வச்சு இனி எப்படி வெற்றி பெறுவீங்க? அப்ப படுதோல்வி அடைவீங்க.
உண்மையிலே வந்து இந்த மாதிரி ஒரு சூழல் ஏற்படுமா அப்படின்றது தெரியல. ஆனா நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே இழுத்தீர்கள் என்றால், உள்ளே கொண்டு வந்தீர்கள் என்றால் கண்டிப்பா அண்ணன் திருமாவளவன் மட்டும் வெளியே செல்ல மாட்டார். அவரோடு சேர்ந்து பல கட்சிகளும் வெளியேறிவிடும்.
பாயிண்ட் பாயிண்ட்.
இந்த இடத்துல பல கட்சிகளும் வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி வெளியேறுகின்ற சூழல் ஏற்பட்டால் திமுக வந்து படுதோல்வி சந்திக்க நேரிடும். ஆனா இந்த இடத்துல வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் வந்து ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காரு, துணை முதலமைச்சர் ஒரு ஸ்டாண்ட்ல இருக்காரு. நான் சொல்ல வருவேன் இல்ல, இதுல இந்த எப்படி பாக்குறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து சமீபத்துல வந்து ஒரு நிகழ்ச்சி சென்னையில நடந்துச்சு, ஒரு முக்கியமான நிகழ்ச்சி.
அவங்களுக்குள்ளேயே 1008 பஞ்சாயத்து ஓடிக்கிறது தோழர்.
அதுல வந்து கொள்கை கூட்டணி அப்படின்ற சொல்றாரு. எங்களுக்குள்ள முரண்பாடுகள் இருக்கும், கருத்தியல் வேறுபாடு இருக்கும், ஆனால் இந்த கூட்டணி கொள்கை கூட்டணி, வெற்றி கூட்டணி, 2020 26 இந்த கூட்டணி வந்து ஆட்சி அமைக்கும் அவர் சொல்றாரு.
ஆமா.
அதை வந்து பார்த்தோம்னா முதலமைச்சர் இன்னைக்கு மாண்பு முதலமைச்சர் தலைவர் ஸ்டாலினுடைய ஸ்டாண்ட் வேற மாதிரி இருக்கு, துணை முதலமைச்சருடைய ஸ்டாண்ட் வேற மாதிரி இருக்கு.
ம் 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 ம்
இதுல முதலமைச்சர் தலைவர் ஸ்டாலினுடைய ஸ்டாண்ட் எடுபடுமா அல்லது துணை முதலமைச்சர் ஸ்டாண்ட் எடுபடுமான்றது தெரியல.
ம் ம் Correct correct correct. அவங்களுக்குள்ளேயே ஒரு எடுபடுமான்னு தெரியல.
இல்ல சபரீசனுடைய ஸ்டாண்ட் எடுபடுமா தெரியல.
ஆமா. சோ இந்த மாதிரி அவங்களுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய சிக்கல்கள் வந்து இருக்குது.
ஆமா,
இப்ப எனக்கு இதுல இன்னொரு கேள்வி நீங்க சொன்னோன்னே தான் எனக்கு தோணுது. அதாவது சமீபத்துல வந்து மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு மேடையில் பேசுகின்ற பொழுது எந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு சிஎம் தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணாரு.
சூப்பரா சொன்னீங்க இந்த மேட்டரை.
என்ன சொன்னார்னா, நான் வந்து உன்னை கோட்டையில பாக்கணுமா, யார
கோபாலபுரத்துக்கு வரணுமா?
அதையும் கேட்டாரு. ஆனா இவர் இந்த தோணியும் சொன்னாப்ல, நான் வந்து உன்னை கோட்டையில பாக்கணுமா, அது எனக்கு அவமானமா இருக்குது. ஒரு முதலமைச்சர் அவரை போய் இவங்க போய் சந்திப்பதுல இவருக்கு என்னங்க அவமானம்? நீங்க என்ன ஒரு அமைச்சர் இப்ப முதலமைச்சர் பதவியில இருக்கிறீங்களா? இல்ல இல்ல. ஆனா என்ன சொன்னாரு, நான் வந்து உன்னை கோட்டையில சந்திக்கணுமா, அது எனக்கு அவமானமா வந்து இருக்கான். சோ இந்த அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை கேவலமாக பேசிவிட்டு எப்படி பாமக உள்ள கொண்டு வருவதற்கு வேலை பார்ப்பாங்க? நீங்க சொன்ன மாதிரி வந்து நம்ம சிஎம் அவர்கள் என்ன பண்றாருன்னா பாமக கூட்டணி வேணாம்னு சொல்லியிருக்காரு. ஆனா இங்கிட்ட வந்து இவர் வந்து உதயநிதி அவர்கள் பாமக உள்ள கொண்டு வருவதற்காக இப்ப கூட்டணியில இல்லைன்னு சொல்றாரு. அப்ப ஆடு பகை குட்டி உறவா அந்த கேள்வி எழும்புது இல்லையா?
இல்ல, இதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
ம்
2016 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர வேண்டியது. இதுல உண்மை சம்பவம், திமுக ஆட்சிக்கு வர வேண்டியது.
ம் ஏங்க சரி சரி.
ஆமா, ஆனா ஏன் ஆட்சிக்கு வரல? அப்ப வந்து பார்த்தோம்னா இங்க இருக்க முதல் குரல், முதல் குரல் வந்து தமிழ்நாட்டுல வந்து திமுகவுடைய ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளராக வச்சு தளபதி ஸ்டாலின் தலைமையில ஒரு கூட்டம் நடக்குது.
கேம் சேஞ்சர். ம் ம்
கூட்டம் வந்து நம்ம யாரெல்லாம் கூட்டணி கட்சியில வச்சுக்கலாம், யாரெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு ஒரு கூட்டம் நடக்குது.
ம் ம்
அப்போ வந்து அந்த கூட்டத்துல வந்து ஒரு முடிவு பண்றாங்க.
ம் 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 ம்
என்ன முடிவு பண்றாங்க தெரியுமா? அந்த கூட்டணியில வந்து அப்ப ஒரு முக்கியமான முடிவு என்னும்போது மதுரை மாவட்டத்துல இன்றைய அமைச்சர் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து நம்ம கூட்டணியில இருந்தால் இந்த மாதிரி வந்து ஓட்டெல்லாம் விழுகாது, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய ஓட்டெல்லாம் விழுகாது.
ம் ம் தவறான ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறாரு.
தவறான ஸ்ட்ராட்டஜி வந்து மதுரையில் இருக்கக்கூடிய அமைச்சர் மூர்த்தி அவர் தான் அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து அங்க பதிவு செய்யப்பட்டதாக வந்து உளவுத்துறை சொல்லியிருக்கிறது. கலந்து கொண்ட சில மாவட்ட செயலாளரே சொல்லியிருக்கிறாங்க. இவர் தான் அந்த முதல்ல அந்த ஸ்ட்ராட்டஜியை பதிவு பண்றாரு.
ம் ம்
இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் ஒட்டுமொத்த மாவட்ட, அதாவது சாதிய மனப்பான்மையோட வெறி பிடித்து இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் சேம் ஸ்ட்ராட்டஜியை முன்வைத்த மூலியமாக தான் திருமாவளவன் அப்ப வந்து வெளியேற்றப்படுகிறார் 2016.
ம் ம் கூடவே எல்லாத்தையும் வாங்க கூட்டி போயிட்டாப்புல.
ஆனா அவர் என்ன பண்ணாரு, அவர் கூட்டிட்டு போய் ஒரு மக்கள் நல கூட்டணி ஒண்ணு உருவாக்குனாரு. அந்த கூட்டணி மட்டும் திமுகவோட இருந்திருந்தா 2016 திமுக ஆட்சிக்கு வந்திருக்கோம்.
ஆட்சி வந்திருப்பாங்க.
ஆனா அவங்க வெளியே போன விளைவு என்னாச்சு? மீண்டும் அதிமுக ஆட்சி.
அப்ப பிராக்டிக்கல் ரீதியாவே ப்ரூவ் பண்ணிருக்கீங்க.
ஆமா,
பிராக்டிக்கல் ரீதியாவே நீங்க விசிகான்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழல் உருவாயிருக்குது.
இல்ல அந்த இடத்துல
இது பிராக்டிக்கல் மூலமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு கூற்று.
அந்த இதுலயும் பார்த்தோம்னா அந்த மக்கள் நல கூட்டணி வந்து யாருமே 234 தொகுதியிலையும் ஓட்டுக்காக பூத்துக்கு கூட காசு கொடுக்கல.
ம் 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 ம்
பூத்துக்கு காசு கொடுக்கல, போய் செலவுக்கும் கொடுக்கல, பெரிய அளவுக்கு கொடுக்கல. அதே நேரத்துல வந்து பார்த்தோம்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கல.
ம் ம்
ஆனா மத்த கட்சி அது நமக்கு தெரியும் இல்லையா, ஓட்டுக்கு காசே கொடுக்காம இவ்வளவு ஓட்டு அவங்களால வாங்க முடியும் அப்படின்னா அப்ப அவங்க ஒருவேளை உங்களை மாதிரி செலவழிச்சா அவங்க எத்தனை சதவீத வாக்குகளை வாங்க முடியும் யோசிச்சு பாருங்க.
ம் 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 வாங்கியிருப்பாங்க கண்டிப்பா. ஆமா.
அப்ப வந்து பார்த்தோம்னா உண்மையான தொண்டை, அந்த உங்களை தோக்கடிச்சது வந்து உண்மையான அந்த ஓட்டு, அந்த தலைவருடைய ஓட்டு, அதுலயே வந்து சில பேர் காசுக்காக சரி போடுவோம் அப்படின்றலாம் இருக்கா இல்ல.
ம் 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 ஆமா.
ஒருவேளை இவங்க செலவழிச்சிருந்தா அதை 5 மடங்கா மாறி இருக்கும்ல.
அன்னைக்கே வந்து vck வந்து இன்னும் அதிகமான வாக்கு வங்கி வந்து ப்ரூவ் பண்ணிருக்கு.
விஜயகாந்த் அன்னைக்கு ஒரு வேற இடத்துக்கு போயிருந்திருப்பாரு.
ம் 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 ம்
ஆனா அதெல்லாம் வந்து உண்மையான ஓட்டு, அந்த ஓட்டே வந்து திமுக என்ன நினைச்சு ஆட்சியை கவுத்து விட்டுச்சு.
ம் ம்.
அதனால திருமாவளவனை நீங்க எப்படியாவது பாமக உள்ள கொண்டு வெளியே போனால் திருமா,
இல்ல, அவரு வெளியில போனாலும் கூட அவருக்கு ஒரு நட்டமும் கிடையாது. நம்ம அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்.
ஆமா, மிஞ்சி போனா ஒரு 5 MLA 6 MLA சீட்டு, 10 MLA சீட்டு, மிஞ்சி ஒரு 15 MLA சீட்டு கூட கொடுப்போம்னு வச்சுக்கிறோம்.
ஆமா. ஆ
15 MLA ஒரு 10 8 ஜெயிக்கிறாங்க.
ம்
8 MLA போனா போயிட்டு போது உனக்கு ஆட்சியே போயிருமே.
ஆட்சியே போயிருமே, திமுக ஆட்சியே போயிருமே. அப்ப அண்ணன் திருமாவளவன் வெளியேற்றப்பட்டாலோ இல்லாட்டி அவரே வெளியேறினாலும் கூட நட்டம் யாருக்குன்னா அது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான். ஆனா பலம் யாருக்குன்னு பார்த்தோம்னா அது இங்க இருக்கிற மற்ற கட்சிகளுக்கு பலம்.
அவருக்கு நட்டம் இல்ல, மற்ற கட்சிகளுக்கு பலம். குறிப்பா வந்து அப்படி ஒரு ஸ்டாண்ட் வந்தா கூட திருமாவளவனுக்கு வாக்கு சதவீதம் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு பரிணாமம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா எதுனாலும் சரிதான் அப்படின்ற மாதிரி தான் சூழல் இருக்குது. ஆனா நீங்க சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியமான தோழர். ஆடு பகை குட்டி உறவு அப்படின்ற மாதிரி தான் ஒரு சூழல் வந்து பார்க்க முடிகின்றது.
இது எந்த அளவுக்கு நிலைக்கும் என்பது தெரியவில்லை. ஒருவேளை பாமக உள்ள வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பான முறையில தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குது, மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்குது. அனுதினமும் அரசியல் களம் சூடு பிடித்து கொண்டே இருக்கும். vck வெளியே வந்துச்சுன்னா அடுத்து வந்து கம்யூனிஸ்ட் என்ன போனாதான் என்ன, நம்ம உலகில் இருந்து என்ன பண்ண போறோம், இந்த மாதிரி ஒரு நிலை வந்து உருவாகும். அடுத்து ஒவ்வொரு கட்சிகளுக்குமே நிலை உருவாகும்.
கண்டிப்பா.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னா கூட்டணி கட்சிகள் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இல்லை. நாம சொல்லல, சிஎம் அவர்களே மதுரையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்துல பதிவு பண்ணது.
அதான் அதே மாதிரி இன்னும் ஒருவேளை வந்து அண்ணன் திருமா வெளியே போயிட்டா இன்னொரு முக்கியமான விஷயம், அன்னைக்கு செல்வ பெருந்தகை ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
சரிங்களா? ம்.
நாங்க ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் நாங்க வந்து என்ன கேட்க மாட்டோம், பங்கு கேட்க மாட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த போட்டு உடைச்சிருக்காரு.
ஓஹோ.
ஏன்னா அந்த அதுலயே காங்கிரஸ்ல இன்னைக்கு முரண்பாடா இருக்கு. ஒவ்வொரு இல்ல செல்வ பெருந்தகை மதிக்கல, ஆனா வந்து அவருடைய
செல்வ பெருந்தகை யாரும் மதிக்கல தோழர். அது அவர் தலைவர் சொல்லிட்டு திரியிறாரு. இல்ல நம்ம ஹானஸ்டா சொல்லுவோம், அவர் தலைவர் சொல்லிட்டு திரிறாரு, அவர் யாரு மதிக்கிறா?
யார் மதிக்கிறா?
சசிகாந்த் ஐஏஎஸ் வந்து உண்ணாவிரதம் வந்து போராட்டம் பண்ணாரு சமீபத்துல.
ஆமா ஆமா.
உண்ணாவிரதம் போராட்டம் பண்ணோடனே இவர் செல்வ பெருந்தகை கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? இவர் வந்து ராகுல் காந்தியினுடைய அந்த ஓட்டு திருட்டு பயணத்தை வந்து டைவர்ஷன் பண்றாரு அப்படின்னு சொல்லி செல்வ பெருந்தகை வந்து சசிகாந்த் ஐஏஎஸ் மேல வந்து மிகப்பெரிய குற்றச்சாட்டை தூக்கி முன்னாடி வச்சாரு.
நாளைக்கு அவர் தலைவர் ஆயிட்டா சசிகாந்த்.
மேட்ரை கேளுங்க, அந்த மாதிரி சொல்றாரு. சொன்ன உடனே என்ன ஆகுதுன்னா அடுத்து ராகுல் காந்தி என்ன பண்றாரு, சசிகாந்த் ஐஏஎஸ் வந்து ஆதரவு கொடுக்குறாரு.
ஓ
தன்னுடைய ட்விட்டர் வலைத்தளத்துல பதிவு போட்டாரு, போராடி வருகின்ற சசிகாந்த் ஐஏஎஸ்க்கு வாழ்த்துக்கள் போடுறாரு. அப்ப வேற வழியின்றி செல்வ பெருந்தகை என்ன பண்றாருன்னா சசிகாந்த் ஐஏஎஸ் போய் சந்திக்கிறாரு. சந்திச்சு வந்து போராட்டத்துக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாரு.
இல்ல இதுல வந்து செல்வ பெருந்தையை பார்த்து இந்த இடத்துல கேள்வி கேட்க
இப்ப இந்த இடத்துல செல்வ பெருந்தகை வந்து ஒரு டம்மி பீஸ்ன்றதை பதிவு பண்ணிடுவாங்க.
இல்ல, செல்வ பெருந்தை இந்த இடத்துல நான் ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கும். காங்கிரஸ் கட்சியினுடைய ஒட்டுமொத்த மாநில பொறுப்பாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மீதி எல்லா பேருமே ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்டு போராடி கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் செல்வ பெருந்தகை வந்து நாங்க ஆட்சியிலையும் பங்கு கேட்க மாட்டோம், அதிகாரத்திலும் பங்கு கேட்க மாட்டோம்னா இது என்ன கணக்கு?
ம் ம்.
அப்ப திமுகவுக்கு நீ வந்து என்னவா இருக்க?
நீ என்னது, நீ திமுக போய் சேர்ந்திருப்பா.
பேசாம திமுகவில் போய் சேர்ந்து சொம்பாரு. நீ வந்து நீங்க
நிறைய நிறைய கட்சிகள் அந்த மாதிரி இருக்கிறாங்க தோழர். நிறைய கட்சிகள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. செல்வ பெருந்தகை மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில கட்சிகள்லாம் இருக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுத்து முட்டி தூக்க முடியுமோ, அவங்களை அப்படியே மயில் இறகால எப்படி தடவ முடியுமோ அந்த அளவு தடவுவதற்கு இங்க இருக்கிற பல கட்சிகள் ஆட்கள் இருக்கிறாங்க. ஏய், உங்களுடைய கட்சியுடைய வளர்ச்சியை பாருங்கடா அப்படின்னு சொல்ல முடியும்.
நீ மக்கள், உங்களுடைய மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க? காங்கிரஸ் மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலர், அடிமட்ட தொண்டன் முதல் ஆட்சியில பங்கு அதிகாரத்தில பங்கு கேளுங்கடா, கூடுதல் சீட்டு கேளுங்கடா.
அந்த தொண்டை என்ன எதிர்பார்க்கணும், அதுக்கான வேலையை பார்க்கணும். செல்வ பெருந்தகை
தமிழ்நாடு முழுவதும் ஒரு புரட்சி வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்தமா அப்படியே காமா பேசுறாரு, நாங்க கேட்க மாட்டோம்.
செல்வ பெருந்தகை பேசுறாரு.
ஏய் என்ன நீ முட்டு கொடுக்குறியா?
கேட்குமா?
மங்க உங்களுடைய தொண்டர் என்ன சொல்றேன்னு கேளு. அப்ப நீ திமுகவுக்கே சட்டமன்ற உறுப்பினர். இது மாதிரி எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க தலைவா, நிறைய கட்சியில இருக்கிறாங்க.
இரு, நிறைய கட்சிகள்ல இருக்கிறாங்க. ஆமா. ம்
இந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்கள் வச்சிருக்க கட்சியிலையுமே அதே நிலைப்பாடு.
ம் ம் ம்.
நமக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சிரும், நமக்கு சீட்டு கிடைக்கணுன்ற எவ்வளவு முட்டு கொடுக்க முடியுமோ அப்படியே தடவி தடவி கொடுக்குறீங்க.
அதுக்காக திமுக முடிஞ்ச அளவுக்கு முட்டு கொடுப்போம், அப்படியே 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 தடை கொடுப்போம்.
டேய்
தவறு அதாவது அநீதிகளையும் கூட நியாயம் என்று தர்க்கம் பண்றாங்க பல பேரு.
ஆமா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு.
ஆமா ஆமா. சோ இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. சோ செல்வ பெருந்தகையை பத்தி எதுக்காக பேச ஆரம்பிச்சோம்?
செல்வ எதுக்காண்டி சொன்னேன் அப்படின்னு பார்த்தோம்டா, இவ்வளோ விஷயம் வந்து அங்க மேல முரண்பாடு எல்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்படி ஊரே வந்து ஒரு விஷயத்த இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. செல்வ டப்புன்னு தட்டி நான் சொல்றதை கேளுப்பா அப்படின்னு அவங்க திமுக வாய்ஸா பேசிக்கிட்டு இருக்காரு.
பேசியிருக்காரு.
இப்ப திமுக வாய்ஸா பேச ஏன் பேசுறாருன்னா, இதுவும் வந்து பார்த்தோம்னா திமுகவுக்கு வந்து பின்னடைவு ஏற்படும்.
ம் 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 ம்
திமுகவுக்கு பின்னடைவு ஏற்படும். எங்கெங்க பாமக உள்ள வந்தா பின்னடைவு ஏற்படும் மாதிரி செல்வ பெருந்தகையோட ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னைக்கு திமுக இருக்குங்க, இது காங்கிரஸ் ஓட்டு போட முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்குன்றக்காண்டி சொல்றேன்.
Point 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 point. கடைசி அங்க சுத்தி பாயிண்ட பிடிச்சாச்சு.
ஆமா,
செல்வ பெருந்தகை இந்த மாதிரி பேசுகின்ற பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் அதிருப்திக்கு உள்ளாவாங்க இல்லையா?
அதிருப்தி ஆயிட்டாங்க தலைவர் அன்னைக்கு.
அதிருப்தி ஆயிட்டாங்க. செல்வ பெருந்தகை கூட பல பேர் முரண்பாடு. அதான் நானும் சொன்னேன், சசிகாந்த் ஐஏஎஸ் எல்லாம் வந்து பயங்கரமா முரண்பாடுல வந்து இருக்கிறாரு.
ஆமா ஆமா
அநேகமா செல்வ பெருந்தகையை தூக்கினா தூக்கிறான்னு நினைக்கிறோம்.
ஆமா.
ஏன்னா நீ கட்சி நடத்துற யாருக்கு நடத்துற? மக்கள் நடத்த கட்சியை வளர்ச்சி பாதை கொண்டு போ அப்படின்னா நீ எல்லா அங்கிள் வேலையும் பார்த்துக்கின்றது. ஆல்ரெடி ராமதாஸ் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ஒரு புரோக்கர் வேலை பார்க்க போறப்பே.
இதுல இன்னும் முக்கியமான பாயிண்ட், புரோக்கரு பாமகவுக்கு ராமதாஸுக்கு போய் கூட்டணி பேச்சுவார்த்தை பண்ணவரே அவர் தானே.
ஆமா. சோ இந்த மாதிரி
அப்ப பாருங்க, ரெண்டு ரெண்டு நம்ம எங்கெங்கேயோ கடைசியில கனெக்ட் ஆகாத ரெண்டாலும்.
செல்வ பெருந்தகையை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் கபலீகரம் செய்வதன் மூலமாக அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் ஓட்டு போட மாட்டாங்க. ரெண்டாவது வந்து இது திமுக பின்னாடி சொன்ன மாதிரி சரிங்களா?
ஆமா.
சோ இந்த மாதிரி நிறைய விடயங்கள் இருக்கின்றது. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு ரூட்ல போய் இருக்கிறாரு. இங்கிட்டு பார்த்தோம்னா பாமக உள்ள கொண்டு வரதுக்கு வேலை பார்ப்போம், இப்ப இல்ல அப்படின்னு சொல்லி ஒரு பொடி வச்சு பேசுறாரு. ஆனா இங்கிட்டு பார்த்தோம்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இல்ல நாங்க வந்து கூட்டணி கட்சினாலதான் வெற்றி பெற்றோம் அப்படின்றவர் அவர் பகிரங்கமா பதிவு செய்து கொண்டிருக்கின்றார். நாங்க ஒரு பக்கம் பார்த்தா நான் திருமாவளவனும் கூட நாங்க கூட்டணி ஸ்ட்ராங்கா தான் இருக்கோன்ற மாதிரி அவரும் கூட பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா ஊடால புகுந்து ஆட்டை குலைச்சுற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அவருடைய செயல்பாடு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனா அரசியல் களத்துல எது எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கும், கடைசி நொடி பொழுதிலும் கூட எது வேண்டுமானாலும் நடக்கும் என்பதனை கூறிக்கொண்டு எது நடந்தாலும் சரி நம்ம வந்து டீகோடிங் பண்ணிக்கிட்டே இருப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.